இங்கே இருக்கின்ற முதல்வர் உறுதிமிக்க முதல்வர், இரும்பு மனிதர். எங்கு கலவரங்கள் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்க தயாராக இருக்கின்றார்.
நான் தெளிவாக சொல்கிறேன், வேத காலத்திற்கு அடுத்தது உபநிடத காலம். வேதங்களை பொறுத்தவரையில் பிரம்மம் பேசப்படவில்லை. ஆனால் வேதங்களை பொறுத்தவரையில் நம்மை மீறிய ஒரு ஆற்றல் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். பிறப்புக்கு முன்னால் நடந்தது என்ன தெரியாது, இறப்புக்கு பின்னால் நிகழப்போவது என்ன தெரியாது. பிறப்புக்கு முன்பு ஒரு சூனியம், இறப்புக்கு பின்பு ஒரு சூனியம், இரண்டு சூனியங்களுக்கு இடையே ஊஞ்சலாடுவதுதான் இந்த மனித வாழ்க்கை. எனவே இந்த மனித வாழ்வு எங்கிருந்து புறப்பட்டது, எங்கு போய் சேரப்போகிறது, சேர்ந்த பிறகு இது என்ன ஆகப்போகிறது என்ற ஞான தேடலில் விளைந்ததுதான் நம்முடைய வேதங்களும் உபனிஷதங்களும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேடலில் உலகத்தில் எவனும் ஈடுபடாத காலத்திலேயே இந்த ஞான தேடலை நடத்தியவர்கள் தான் அவர்கள். நீங்கள் வேத காலத்தில் பார்த்தால் பிரம்மம் என்ற வார்த்தையை பார்க்க முடியாது. பல தெய்வங்கள் வழிபட்டிருக்கிறார்கள். வருணனை வழிபட்டார்கள், அக்னியை வழிபட்டிருக்கிறார்கள், இந்திரனை வழிபட்டிருக்கிறார்கள். இங்கே இந்திரன் என்பதே தலைவன், அக்னி வருணன் ஆகியவை இயற்கையின் வடிவங்கள். எனவே இங்கே இவற்றையெல்லாம் அவர்கள் தெய்வமாக வழிபட்டாலும் அவர்களுக்குள்ளே மிக தெளிவான ஒரு பார்வை இருந்ததுதான் நமக்கான வியப்புக்குரியது. ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி, ரிக்வேதத்தில் தானே இருக்கிறது. ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி என்ன பொருள்? உண்மை ஒன்றுதான், அது பல வடிவங்களில் பார்க்கப்படுகிறது. உண்மை என்பது எது? உண்மைதான் கடவுள். Truth is God, God is truth. அது ஒன்றுதான், உண்மை ஒன்றுதான். யூத மதத்திற்கு ஒரே கடவுள், கிறித்துவமும் ஒரே கடவுள், இஸ்லாமும் ஒரே கடவுள் என்று பேசுகின்றனவே, இவையெல்லாம் பிறப்பதற்கு முன்பே ஒரு 3500 4000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இறைவன் என்ற ஒருவன் இருக்கிறான். நம்மை மீறிய, இயற்கையை மீறிய ஒரு பேராற்றல் இருக்கிறது. அந்த பேராற்றல் தான் நம்மை படைத்தது, அந்த பேராற்றல் தான் நம்மை இயக்குகிறது. அந்த பேராற்றல் ஒன்றுதான், அது பல வடிவங்களில் வாழ வைக்கிறது. எனவே ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி என்று ஒரு தெய்வம், ஏக தெய்வ வழிபாடுதான் உண்மையான இந்து சமயத்தின் அடித்தளம்.
தெய்வம் என்று பேசியது வேதம். பிரம்மம் என்ற வார்த்தைக்கும் வேதத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அறிவு வளர்ச்சி கால நடையில் நிகழ்வதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். உபநிடத காலத்திலேதான் ஞானத்தின் தேடலில் நிகழ்ந்த வளர்ச்சியில் வந்து சேர்ந்தது பிரம்மம். பிரம்மம் பரம்பொருள் ஒன்றுதான். அந்த பிரம்மம் குறித்து உபநிடதங்கள் பேசுகின்றன. இங்கே நான் சொன்னேன் சூத்திரன் என்ற வார்த்தைக்கு நீங்கள் சாந்தோக்கிய உபநிடதத்தையும் கட்டாயம் தவறாமல் படிக்க வேண்டும். பிரகதாரண்ய உபநிடதத்தையும் படிக்க வேண்டும். இந்த சாந்தோக்கிய உபநிடதத்தையும் பிரகதாரண்ய உபநிடதத்தையும் மையமாக வைத்து எழுப்பப்பட்டதுதான் பிரம்மசூத்திரம். இந்த சாந்தோக்கிய உபநிடதத்தில் ஒரு இடம் வருகிறது. நான் அதை படித்து வியந்து போனேன். சூத்திர என்று ஒரு சொல் வருகிறது. சூத்திர என்ற சொல் ஜாதியை குறிக்கிறதா? அதுதான் கேள்வி. நண்பர்களே, ஞானச்ரு என்கிற ஒரு அரசன், இது சாந்தோக்கிய உபநிடத்தை எடுத்து நீங்கள் பிரித்தால் படிக்கலாம். ஞானச்ரு என்கிற ஒரு அரசன் அரண்மனையின் மேல் மாடியில் ஓய்வாக உலவிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய புகழ் ஒளி வானம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. அந்த நேரத்தில் சில அன்னப்பறவைகள் வான வீதியில் பறக்கின்றன. ஒரு அன்னப்பறவை இன்னொரு அன்னப்பறவையிடம் சொல்கிறது, ஞானஸ்ருதி அங்கே இருக்கிறான் மாடியில், அவன் அருகில் நீ பறக்காதே என்கிறது. அவன் அருகில் ஏன் பறக்கக்கூடாது என்று இன்னொரு அன்னப்பறவை கேட்கிறது. அவன் தன்னுடைய பெருமையினால் புகழ்வாய்ந்த பேரொளியை வானம் வரை வியாபிக்கச் செய்திருக்கிறான். நீ அவனுக்கு அருகில் பறந்தால் அந்த ஒளியில் உன்னுடைய சிறகுகள் கரிந்து நீ இறந்து விடுவாய். அதனால் கொஞ்சம் தள்ளியே நாம் பறக்கலாம் என்று இந்த அன்னம் சொன்னது. உடனே அந்த அன்னம் ஏளனமாக சொல்கிறது, அப்படி என்ன பெரிய மனிதன் இவன்? ரைக்கிறவனை விட இவன் பெருங்கீர்த்தி உடையவனா? ரைக்கிறவனை விட இவன் பேராற்றல் பெற்ற முனிவனா? இவனை போய் பெருமையாக பேசுகிறாயே என்று சொல்லிக்கொண்டே பறக்கிறது. ஞானச்சுருதுவின் காதில் இது விழுகிறது.
என்னை விட பெருமைக்குரியவன், என்னை விட பெரும் புகழுக்குரியவன் இங்கே இந்த மண்ணில் ஒருவன் இருக்கிறானா? யார் அந்த ரைக்கிறவன்? விசாரிக்க சொல்கிறான். வெகு தூரத்தில் ஒரு வண்டியின் கீழே அந்த ரைக்கிறவன் படுத்து கிடக்கிறான். தன்னிலும் மேலான ஒருவனை சந்திக்கிற பொழுது சில பரிசு பொருட்களோடு செல்ல வேண்டும் என்று நினைத்த அரசன் அழகிய தேரையும் பரிசு பொருள்களையும் அணிகலன்களையும் கொண்டு போய் அவன் முன்னாலே நிற்கிறான். சாந்தோக்கிய உபநிடத்தை படியுங்கள். அவன் முன்னாலே நிற்கிறான். ரைக்கிறவன் விழி திறந்து பார்த்தான். சூத்ரா, இவற்றை நீயே வைத்துக்கொள் என்றான். யாரை பார்த்து சூத்ரா என்றான்? அரசனை பார்த்து சூத்ரா என்கிறான். சத்திரியனை பார்த்து சூத்ரா என்கிறான். சூத்ரா நீயே வைத்துக்கொள் என்றான். சூத்ரா என்று ஏன் சொன்னான்? சுத் பிளஸ் த்ர பிரித்து பார்த்தால் சுக் என்றால் சோகம், த்ர என்றால் ஓடி வருதல். தன் சோகம் தாழாமல், தன் துயரம் தாழாமல் அதை நிவர்த்தி செய்வதற்காக ஓடி வருபவன் எவனோ அவன்தான் சூத்திரன். இது சாந்தோக்கிய உபநிடத்தில் நாம் காணுகிற விளக்கம். மற்றபடி இந்த சாதி குறித்து எந்த ஒன்றையும் நீங்கள் பார்க்கவே முடியாது.
தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசும்பொழுது சொன்னாங்க, என்னுடைய தங்கை கனிமொழி அவர்களுக்கு தெரியும், என்னுடைய அதிகாரப்பூர்வமான அமைச்சர் அறைக்கு வந்து கனிமொழி அவர்கள் இந்த மும்மொழி கொள்கையை பற்றி, தேசிய கல்வியை பற்றி என்கிட்ட பேசிட்டு போனாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், கனிமொழி. அதனால சூசகமா சொன்னாங்க, என் சகோதரி கனிமொழிக்கெல்லாம் என்ன நடந்ததுன்னு தெரியும், அதை நான் இந்த அவையில சுட்டி காட்ட விரும்பவில்லை, அது நாகரீகமாக இருக்காதுன்னு சொன்னாங்க. அதனால கனிமொழி அக்கா உள்ள என்ன சொல்லியிருப்பாங்க, மினிஸ்டர் நினைச்சிருப்பாங்க, ஆல்ரெடி குடும்பத்துக்குள்ள கனிமொழி அக்காவுக்கு பிரச்சனை, அவங்க வந்து என்ன பேசினாங்கிற உண்மையை சொன்னா மறுபடியும் கனிமொழி அக்காவுக்கு அதிக பிரச்சனை தான் ஆகும்னு நினைச்சிருக்கலாம். அதனால் தான் அவர் சூசகமாக கனிமொழி அக்கா என்னுடைய அறைக்கு வந்து என்ன பேசிட்டு போனாங்க PM Sri பள்ளிக்கூடத்தை பத்தி நான் சொல்ல விரும்பல. அதனால கனிமொழி அக்காவை பொறுத்தவரை நல்லா புரிஞ்சுக்கணும், கனிமொழி அக்காவுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன், நான் அதிகாரப்பூர்வமா சொல்றேன், எல்லோருக்கும் தெரியும். கனிமொழி அக்கா அவர்கள் எந்த நியாயத்துல அரசு பள்ளி குழந்தைகள் இப்படித்தான் படிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறது அக்காவுக்கு என்ன உரிமைன்னு நான் கேட்கிறேன். அரசு பள்ளி மாணவ செல்வங்களுக்கு 3 மொழி கொடுப்போம், அவங்க எடுத்து படிக்க போறாங்க. கையெழுத்து இயக்கம் 10 லட்சம் தாண்டி இத்தனை பேர் கையெழுத்து போடுறாங்க. தமிழக மக்கள் குரல் ஒரு பக்கம் இருக்கு. உங்க மகனுக்கு ஒரு நியாயம், ஃபாரின் சிட்டிசனா இருக்காரு, ஃபாரின் எஜுகேஷன் கிடைக்குது. ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நியாயம்னா எப்படி ஏத்துக்குவாங்க? இரண்டாவது, கனிமொழி அக்கா இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கூட்டாட்சி தத்துவத்துக்கு உதாரணம் என்னன்னா, கலைஞர் கருணாநிதி ஐயா வீட்டுல ரைடு நடக்குது, இன்கம் டாக்ஸ் ரைடு. இன்னொரு புளோர்ல காங்கிரஸ்காரங்க எலெக்ஷனை பத்தி பேசுறாங்க. இதுதான் கூட்டாட்சி தத்துவமா இல்லைன்னு அக்கா சொல்லட்டும். இன்கம் டாக்ஸ் ரைடு கலைஞர் ஐயாவுடைய வீட்டுல, மீனிங் அவங்களுடைய குடும்பத்துல நடக்கும் பொழுது தமிழ்நாட்டுல எலெக்ஷன் எப்படி நடக்கணும், எவ்வளவு சீட்டு கொடுப்பீங்கன்னு பேரா ரெண்டு பேசலையா? இது கூட்டாட்சி இல்லையா? இன்னைக்கு நீங்க காங்கிரஸோடு இருக்கீங்க, அதே காங்கிரஸோடு நீங்க இருக்கிறீங்க, அதே காங்கிரஸோடு இருக்கிறீங்க. காங்கிரஸ் எப்படி உங்களை நசுக்கி பிழிஞ்சதுன்னு தெரியாதா? எப்படி உங்கள் மேல 356 பயன்படுத்தி ஆட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னு தெரியாதா? நாங்க 11 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை 356 பயன்படுத்தி இருக்கோமா? இல்லை. இன்னைக்கு அதே காங்கிரஸோட, அதுதான் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரி. 356 பயன்படுத்திய காங்கிரஸோடு இருக்கிறீங்க, உங்க குரவலைய நசுக்கி மிரட்டின காங்கிரஸோடு இருக்கிறீங்க. இந்திரா காந்தி அம்மையார் உங்களுக்கு என்னவெல்லாம் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், அவர்களோடு இருக்கிறீங்க. இன்னைக்கு கனிமொழி அக்கா எங்களை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான கட்சினா எப்படி ஏத்துக்க முடியுங்கன்னா? அந்த இரும்பு கரத்தை நான் பார்க்கணும்னா, அந்த இரும்பு கரத்தை, மாயாவி இரும்பு கரத்தை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கிளவுஸ் எல்லாம் திறந்து மக்கள்கிட்ட இதான் இரும்பு கரன்னு காட்டணும். அது பித்தாளையா, இரும்பா, களிமண்ணா, அது என்ன இரும்பு கரன்னு பார்க்கணும். என்னை பொறுத்தவரை இன்னைக்கு அது இரும்பு கரம் இல்லைன்னா அது வந்து களிமண்ல இருக்கு. ஓங்கி குத்துனீங்கன்னா களிமண் உடஞ்சு போயிடும். களிமண் கரத்தை வைத்துக் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் இரும்பு கரம் என்று பொய் சொல்லுகின்றார். இது முதல். இரண்டாவதுங்கண்ணா, பள்ளிக்கூடத்துல கற்றல் திறன் குறையுதுன்னு நான் சொல்றேன் பாருங்கண்ணா. கற்றல் திறன் குறையுது, ஜாதிய வன்முறைகள் அதிகமாகுது. அப்ப பள்ளிக்கூடத்துக்குள்ள என்ன வேலை நடக்கணுமோ அது நடக்காம வேற ஏதோ வேலை நடக்குது. அப்ப மாண்புமிகு ஆசிரியர் பெருமக்கள், தமிழக அரசு எல்லோருக்கும் நான் கேட்கக்கூடிய கேள்வி, தமிழக அரசு ஃப்ரீடம் கொடுக்கறாங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் ஃப்ரீடமா வேலை செய்வாங்க. தமிழக அரசு ஃப்ரீடம் கொடுக்கல, அதனால ஆசிரியர் பெருமக்களுடைய வேலையும் கூட உங்க கையை கட்டி போட்டு, எப்படி காவல்துறையினுடைய கை கட்டி போடப்பட்டிருக்கிறதோ அதுபோல தமிழகத்தினுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய கையும் கட்டி போடப்பட்டிருக்கிறது. அதனால என்ன, கற்றல் அறிவு குறையுது. இன்னைக்கு ஒண்ணுமேல திறமையான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அதே தமிழகத்துல, அதே ஆசிரியர் பெருமக்கள் excellent, one of the outstanding. அவங்கள ஃப்ரீயா விட்டா போதும், பெர்ஃபார்மன்ஸ் ஆசிரியர் பெருமக்கள் கொடுத்துருவாங்க. எதுவுமே செய்யாம ஸ்கூல்லையும் எஜுகேஷனல் ப்ரொபகேண்டாவா பயன்படுத்துறாங்க. ஸ்கூல்ல நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் பாருங்க. நான் முதல்வன் யாராச்சும் போய் உட்கார்ந்து பாருங்கன்னு 40 நிமிஷம் திராவிட சித்தாந்தம் தான் பேசுவாங்க. நான் முதல்வன் போய் யாராச்சும் சைலண்டா உட்கார்ந்து பாருங்க, 40 நிமிஷம் திராவிட சித்தாந்தத்தை பேசுவாங்க. அதான் நான் முதல்வனா? அதான் நோக்கமா? அது வந்து ஸ்கில்லிங் இனிஷியேட்டிவா இல்ல உங்க சித்தாந்தத்தை பேசுற இனிஷியேட்டிவா? இந்த நான்சென்ஸ் எல்லாம் போய் நீங்க காலேஜுக்குள்ள ஸ்கூலுக்குள்ள பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி குழந்தை கற்றல் திறன் வரும்? அதனால் வெறும் ஒரு களிமண் கையை வைத்துக் கொண்டு இரும்பு கரம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா பொய் சொல்றாங்க. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் நேற்று பண்ணாங்கன்னா, என்ன கின்னஸ் ரெக்கார்ட்னா 2 நிமிஷத்துல 10 பொய் சொன்னார். எனக்கே ஆச்சரியம். எப்பவுமே முதலமைச்சர் வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பொய் தானே சொல்லுவார், இப்ப அதிகப்படுத்திட்டாரு என்று. அதனால நீங்க எங்க வீடியோவை பார்க்கணும். நான் அதை சும்மா ஜோக்குக்காக சொல்லிங்கன்னா 2 நிமிஷத்துல முதலமைச்சர் சொன்ன 10 பொய்யும் கண்டுபிடிச்சு அதுக்கு நாங்க உண்மையை சொல்லியிருக்கோம். ஓ, தேசிய கல்விக் கொள்கை எதுக்கு வருதுன்னா உங்ககிட்ட இருந்து கல்வியை பிடுங்க. தேசிய கல்விக் கொள்கை எதுக்கு வருதுன்னா உங்களுக்கு உங்க மேல சமஸ்கிருதத்தை திணிக்க. இது போன்ற பொய்யை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் சொல்றாங்க, இது எப்படி ஏற்றுக்க முடியுங்கன்னா இது ஒன்று. அதே மாதிரி ஒரு பொய்யத்தான் நாக்பூர்னு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க. நாங்க சொல்றோம், நாக்பூரை விடுங்கண்ணே, கோபாலபுரத்துக்காரங்க குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு வந்து இரண்டு மொழி கொள்கை வேண்டுமா? நாக்பூரை விடுவோம், கோபாலபுரத்துக்கு வருவோம். கோபாலபுரத்தில் இருக்கக்கூடியவங்க மெட்ரிகுலேஷன் பள்ளி, கோபாலபுரத்தில் இருக்கிறவங்க CBSE பள்ளி நடத்த, கோபாலபுரத்தில் இருக்கவங்க அதனால தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது இருமொழி கொள்கை இல்லை, கோபாலபுரத்து மாடல். இது இரண்டு மொழி கொள்கை இல்ல, நாக்பூர் மாடல்ல அப்புறம் பேசுவேனா. அதாவது முதலமைச்சர் அவர்கள் கோபாலபுரத்து மாடலை கொண்டு வர்றாரு. நாங்க பாரதிய மாடல் 3 மொழி படிக்கணும்னு சொல்றோம், தமிழக மாடல் சொல்றோம். இது கோபாலபுரத்து மாடலுடைய இருமொழி கொள்கை ஜெயிக்குமா இல்ல இந்திய மாடல் 3 மொழி கொள்கை ஜெயிக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது முதலமைச்சரை பொறுத்தவரை அவருடைய பொலிட்டிக்கல் பிரச்சனை, அதாவது இந்த மொழியை வைத்துத்தான் அவர்களுடைய அரசியலை கட்டமைச்சிருக்கிறாங்க. 1965 இருந்து இந்த மொழியை வச்சுதான் கட்டமைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் சொல்றாங்க, நீ சொன்ன தமிழ் மொழியும் நீ வளர்த்தல, மற்ற மொழிகளையும் நீ படிக்க விடல, அதே நேரத்துல கற்றல் திறனும் குறைய ஆரம்பித்திருக்கிறது என்று மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால முதலமைச்சருக்கு வேற வழி இல்லை. இன்னைக்கு ஒரு ஒரு இடத்துக்கும் இங்கிருந்து அனுப்புறாங்க. ஏன்னா 22ஆம் தேதி நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு யாரும் வரமாட்டாங்க இருக்கா, இன்னைக்கு யாரும் அனுப்பி அண்ணன் நீங்க வரலாம் பரவாயில்ல, உங்க ஜூனியர்னாச்சும் அனுப்பிவிடுங்க, 10 பேர் அன்னைக்கு சுத்தி உட்காரணும் அப்படிங்கறக்காக முதலமைச்சர் முயற்சி பண்றதா நான் பாக்குறேன். இரண்டாவது, சந்திரபாபு நாயுடு மிக தெளிவா இருக்கிறாங்க. இதற்கு முன்பு NDAல இருந்தவங்க இல்லாதவங்க இன்னைக்கு NDAல இருக்கிறவங்க. 2 மொழி 3 மொழி என்ன 10 மொழிகளுக்கு நான் ஆப்ஷன் கொடுக்குறேன், மக்களுக்கு என்ன வேணுமோ படிக்கட்டும், அதையும் நம்ம பாக்குறோம் இந்தியாவில். அதே போல காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்துல புதிய கல்விக் கொள்கையை ஏற்றிருக்கிறாங்க, அதையும் பாக்குறோம். கர்நாடகா மாநிலத்துல காங்கிரஸ் இருக்கு, PM Sri கல்விக்கு MOU கொடுத்திருக்கிறாங்க, அங்க PM Sri பள்ளிகள் இருக்கு, அதையும் பாக்குறோம். தெலங்கானால காங்கிரஸ் இருக்கு, அங்கேயும் PhDக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் தெலங்கானால இதற்கு முன்பு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் என்ன பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, ஆங்கில மீடியத்தை கொண்டு வந்துட்டாங்க. எங்கேயுமே தெலுங்கு மீடியம் கிடையாது. தெலுங்கு மீடியத்தை ரிமூவ் பண்ணி ஒன்லி தெலுங்கு இங்கிலீஷ் மீடியம். இன்னைக்கு அவங்களும் மற்ற மொழிகள் கத்துக் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் எப்படி நீட்டுக்கு ஒரு ஒரு முதலமைச்சரை சந்தித்து பேசினாங்களோ, எப்படி தோல்வியில முடிஞ்சதோ அதே போல்தான் இதுவும் தோல்வியில முடியும். 22ஆம் கூட்டத்துக்கு வரலாம், சில பேர் வருவாங்க, ஜூனியர் மினிஸ்டர்ஸ் வருவாங்க. அதனால் எந்த பிரயோஜனமும் தமிழக முதலமைச்சருக்கு ஏற்பட போவதில்லைங்க.